Welcome to T N P S C Master. So நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படிக்கிறத தாண்டி இல்லை நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எக்ஸாம் ஹாலில் பண்ணக்கூடிய கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ், இந்த பத்து தவறுகளை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பத்து தவறுகள் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடந்திருக்குது. ஸோ அந்த பத்து மிஸ்டேக்ஸையும் உங்களுக்கு நான் தொகுத்து கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த தவறுகள் வந்து உங்களுடைய எக்ஸாம் ஹாலில் நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு ஹை ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பாஸ் பண்ணுறதை தாண்டி ரொம்ப ஹை ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஒரு பத்து மிஸ்டேக்ஸ் தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறேன். இதை நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நல்ல ஞாபகமாக போங்க. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு கேர்லெஸ் மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆன்சர் ஷீட் இருக்குது இல்லைங்களா? உங்களுடைய இன்விஜிலேட்டர் கையில் கொடுப்பாங்க இல்லைங்களா ஆன்சர் ஷீட்டு. அந்த ஆன்சர் ஷீட்டில் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் வந்து கரெக்டாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த ஆன்சர் ஷீட்டில் வந்து எந்த இடத்துல சைன் போடணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து சைன் போட்டுருங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டுக்குன்னே நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல கரெக்டாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காத இருந்தீங்கன்னா அதை பார்த்துருங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த இடத்துல சைன் போடணும், எப்படி நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அதை நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் தான் இருக்குதா, உங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்குதா, நீங்கள் எல்லா இடத்துலையும் சைன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் கேர்லெஸ் மிஸ்டேக்கு. இது நிறைய பேர் நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸே இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் தான் இருக்குதான்றதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முக்கியமாக சைனு, ஓகேங்களா? உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் மறக்காமல் சைன் போட வேண்டிய இடத்துல சைன் போட்டுருங்க. ஓகேங்களா? தேவையில்லாத இடத்துல சைன் போடவும் கூடாது, தேவையான இடத்துல சைன் போட்டுறணும். ஓகேங்களா? செகண்ட் பாருங்கள், கொஷின் புக்லெட்டுங்க. உங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய கொஷின் புக்லெட்டில் எல்லா பேஜஸும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாருமே சொல்லுவாங்க, மேக்ஸிமம் எல்லா பேஜஸும் கரெக்டாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் தப்பி தவறி ஏதோ ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ என்ன ஆகிடும், உங்களுக்கு சரியாக பிரிண்ட் ஆகாமல் போயிடும். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் தயவு செய்து கொஸ்டினை வாங்கின உடனேயுமே தயவு செய்து என்ன பண்ணிடுங்க, எல்லா பக்கமும் பிரிண்ட் ஆகிருக்குதாங்கிறத ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு உங்களுடைய கொஸ்டின் புக்லெட் நம்பரை உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன பண்ணுங்கள், கோட் ஷேர் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கொஷினை வச்சு தான் நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். அதுக்கு நடக்கக்கூடிய கான்சிக்வன்சஸை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணுங்கள். செகண்ட் மிஸ்டேக்கு, கொஸ்டின் புக்லெட் எல்லா பக்கமும் இருக்குதா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிவிட்டு எல்லா பக்கத்துலையும் பிரிண்ட் ஆகிருக்குதான்றதை பார்த்துட்டு உங்களுடைய புக்லெட் நம்பரை உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் கோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மூணாவது பாருங்கள், கோடிங். ஆமாம், கோடிங் வந்து கரெக்டான பேனாவை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய பேனாவில் வந்து லைட்டாக எங்கேயும் மீ my கசீர மாதிரியோ இது மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்க. ஒன்றுக்கு ரெண்டு பேனா எடுத்துகிட்டு போங்க. அந்த பேனா வச்சு கரெக்டாக எதுக்கு எங்கே கோடிங் பண்ணணுமோ அங்கே பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கொஷினை நீங்கள் வந்து அங்கே பார்த்துருவீங்க. கொஷின் புக்லெட்டில் வந்து ஒரு கொஷினை நீங்கள் வந்து ஒரு புள்ளி மாதிரி கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அங்கே ஒரு கொஷினை பார்த்துட்டு, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஐம்பதாவது கொஷினை பார்த்துட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் போய் நாற்பத்தொம்போதாவது கொஷினில் போய் குறிச்சிடுவீங்க. அதே மாதிரி ரெண்டாவது கொஷினில் குறிக்க வேண்டியதை போய் மூணாவது கொஷினில் குறிச்சிடுவீங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இது வந்து ரொம்ப சில்லியான கேர்லெஸ் மிஸ்டேக். இது பண்ணிங்கன்னா உங்களுடைய மொத்த லைஃப்பில் முக்கியமான ஒரு கொஷின் நீங்கள் இழந்துருவீங்க. இதனால் நீங்கள் இழந்துடாதீங்க. நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னது, எந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க. கொஷின் புக்லெட்டில் வந்து மூணாவது கொஷின்னா உங்களுடைய கையை வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் மூணாவதுன்னு வச்சுக்கிட்டே என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தப்பு பண்ண மாட்டீங்க. ஸோ கோடிங் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிஸ்ஸிங் கொஸ்டின்ஸுங்க. ஆமாம், உதாரணத்துக்கு நீங்கள் தொடர்ச்சியாக கொஷின்ஸ் வந்து உங்களுடைய புக்லெட்டில் இருக்கக்கூடிய கொஷினை பார்த்துட்டே போகிறீங்க. அப்போ ஊடால ஏதோ ஒரு கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த கொஷின் நீங்கள் ரவுண்டு பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு போகிறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நாலாவது கொஷின் உங்களுக்கு தெரியல, அடுத்து நீங்கள் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நாலாவது கொஷினுக்கு உங்களுக்கு தெரியலங்கிறத பின்னாடி எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அஞ்சாவது கொஷின்ஸுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த அஞ்சாவது கொஷின்ஸ்க்கான ஆன்சரை வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் அடிக்க போகும்போது உங்களுடைய கையை வச்சு கண்ணை பார்த்து அஞ்சாவது கொஷினில் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களா, ஷேர் பண்ணுறீங்களாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் அடிங்க. ஏன்னா நிறைய தப்பு நடந்துடும். சில நேரங்களில் நீங்கள் நாலாவது கொஷினை விட்டுட்டு கடைசி பார்த்துக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அஞ்சாவது கொஷினை நீங்கள் பார்த்துட்டு அஞ்சாவது கொஷினுக்கான ஆன்சர் பி அப்படின்னா அந்த பியை கொண்டு போய் நாலாவது கொஷினில் போய் குறிச்சு வச்சுருவீங்க. ஆனால் நாலாவது கொஷினில் ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் விட்டுட்டு போயிருந்துருக்கணும். ஆனால் அதை பண்ண மாட்டீங்க. அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஒருவேளை மிஸ்ஸிங் கொஷின்ஸ், அதாவது தெரியாத கொஷின்ஸை விட்டுட்டு கடைசியாக தான் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்னென்ன கொஷின்ஸ்ன்றதை உங்களுடைய கொஷின் புக்லெட்டில் எழுதி வச்சுக்கோங்க. கடைசியாக அது எல்லாத்துக்குமே நீங்கள் பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்கள். அவசரப்பட்டுட்டு என்ன பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. இந்த மிஸ்டேக்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தவறுகளை நீங்கள் பண்ணிடாதீங்க. அதனால் மிஸ்ஸிங் கொஷின்ஸு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து பாருங்கள், அஞ்சாவது பாயிண்ட்டு, நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸை தப்பு பண்ணுறதுங்க. இது வந்து எவ்வளோ பெரிய படித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே அவங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய தப்பு இது. நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸை தப்பு பண்ணுறது. இது ஏன் சார் இந்த தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முன்னாடி உங்களுக்கு ஒரு தெரியாத கொஷின் இருக்கும். அதை பார்த்துட்டு டக்குன்னு தெரிஞ்ச கொஷினை பார்க்குறப்ப ஐயோ நல்லா தெரிஞ்ச கொஷின் ஆச்சே, நல்லா தெரிஞ்ச கொஷின் ஆச்சுன்னு அதுக்குள்ளேயே என்ன பண்ணிகிட்டு இருப்பீங்க, சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸை தயவு செய்து தவறு பண்ணிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸு நமக்கு இதுதான் ஆன்சருங்கிறத கான்ஃபிடென்ட்டாக என்ன பண்ணணும், பார்த்த உடனேயும் கொஷினை முழுமையாக வாச்சிட்டு என்ன பண்ணுங்கள், சுற்றி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நல்லா தெரிஞ்ச கொஷின் ஒரு கொஷினை கூட நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த ஒரு கொஷின் இறங்குச்சுனாலே உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி வெளியே எறிஞ்சிடுவாங்க. அதனால் அதில் ரொம்ப என்ன பண்ணுங்கள், கவனமாக இருங்கள். ஓகேங்களா? நல்லா தெரிந்த கொஷின்ஸை தயவு செய்து தவறு பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்கள். ஓகேங்களா? நல்லா தெரிஞ்ச கொஷின் தானே அப்படின்னு வேகமாகவும் போய் ஆன்சர் பண்ணிடக்கூடாது. சில பேர் அதையும் பண்ணுவாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கொஸ்டினா, ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பகுத்தறிவு பகலவன்னு பெரியார் இதெல்லாம் கூட தெரியாது. டக்குன்னு போய் என்ன பண்ணுவீங்க, அண்ணாவை குறிப்பீங்க. ஒரு என்ன பண்ணுவீங்க, ஒரு ஆர்வத்தில் பெரியாரை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுவீங்க, உங்கள் கையில் போய் ஆன்சர் பி அண்ணாவை போய் குறிச்சிட்டு வந்துடுவீங்க. அதனால் ரொம்ப கவனமாக என்ன பண்ணணும், நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இல்லையா? அடுத்து ஆறாவதாக நீங்கள் செய்யக்கூடிய மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா தெரியாத கொஷின்ஸுக்கு அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்க. அது என்ன சார் தெரியாத கொஷின்ஸுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு மேக்ஸாக இருக்கலாம், இல்லை எதுனா ஒரு ஜிகேவாக இருக்கலாம், இல்லை ஏதாவது மூணு பாயிண்ட் கூற்று கொடுத்துருப்பாங்க, ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நமக்கு என்ன பண்ணியிருக்கும், அதில் தெரிஞ்ச பாயிண்ட்டாக இருக்கும். அந்த ஒரு தெரிஞ்ச பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு தெரியாத கூற்றை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க, ரொம்ப நேரம் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. இந்த தவறை செய்து விடாதீர்கள். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து தெரியலையா, கன்ஃபார்ம் இதான் ஆன்சர்னு தெரியலையா, தயவு செய்து ஒரு ரவுண்டை போட்டுட்டு என்ன பண்ணிடுங்க, அடுத்த கொஷினுக்கு தவி போயிருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பாருங்கள், ஆன்சர் வரலையா தைரியமாக என்ன பண்ணிடுங்க, நீங்கள் அடுத்த கொஸ்டின் போயிருங்க. உங்களுக்கு பின்னாடி நிறைய நல்ல தெரிந்த கொஸ்டின்கள் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு பின்னாடி என்ன பண்ணும், ஒரு நூறு நூற்றம்பது கொஸ்டின் தாண்டிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸாக பின்னாடி ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கும். நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டுருவீங்க. ஓகேங்களா? இந்த ஒரு கொஸ்டின்லேயே சுற்றிக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு டைம் என்ன போயிடும் போயிடும். ஸோ தெரிஞ்ச கொஸ்டின்ஸை பின்னாடி இருக்கக்கூடிய நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்ஸை தப்பு பண்ணிடுவீங்க. அதனால் தெரியாத கொஸ்டின்ஸை அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல உங்களுக்கு நல்லா தெரிந்த கேள்விகளை சந்தோஷமாக அடிங்க. தெரியாத கொஸ்டின்ஸ் உங்களுக்கு என்ன பண்ணும், கடைசியாக உங்களுக்கு கை கொடுக்கும். தெரியாத கொஸ்டின்ஸு கை கொடுக்கும். ஆனால் தெரியாத கொஸ்டின்ஸில் அதிகமாக டைம் கொடுத்தீங்கன்னா தெரிஞ்ச கொஸ்டின்ஸே உங்களுக்கு காலவாரி விட்டுரும், நிறைய ஸ்கோர் குறைஞ்சிரும். ஓகேங்களா? அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் பண்ணக்கூடாத ஆறாவது மிஸ்டேக். அடுத்து பாருங்கள், ஏழாவது மிஸ்டேக் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டுங்க. தயவுசெய்து முன்கூட்டியே முடிவு பண்ணிடுங்க எந்தெந்த பார்ட்டுக்கு எவ்வளவு நேரம் நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்கன்றதை. உதாரணத்துக்கு தமிழா ஒரு முக்கால் மணி நேரத்தில் பண்ணிடுவேன் சார், தமிழ் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷத்துல நான் தமிழ் வந்து ஆன்சர் பண்ணிடுவேன் சார் நூறு கொஷின்ஸ்க்கு. அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஆன்சர் பண்ணிடுவேன் சார் தமிழுக்கு. மேக்ஸ் சார், மேக்ஸ்னா அரை மணி நேரம் தான் சார், அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தான் சார் ஆன்சர் பண்ணிடுவேன் சார். ஜிகேவா, ஜிகேனா கண்டிப்பாக ஒரு ஒன்றரை மணி நேரம் சார், ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம், ஒன்னே கால் மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் ஆன்சர் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுங்க, கரெக்டாக டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டயத்துக்குள்ளே என்ன பண்ணுங்கள், ஆன்சர் பண்ண பாருங்கள். ஆன்சர் பண்ண தெரியாத கொஸ்டின்ஸ் நிறைய இருக்குதா, தயவுசெய்து டயத்துக்குள்ளே முடிக்க பாருங்கள், அதான் முக்கியம். இல்லை தெரியாத கொஸ்டின்ஸ் பத்து இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் மித்த ஐம்பது இருக்குல்ல, அதுக்கு முதல்ல என்ன பண்ணுங்கள், டயத்தை ஒதுக்கி டக்கு டக்குன்னு நீங்கள் பிளான் பண்ண நேரத்துக்குள்ளே அதை முடிங்க. தமிழா நூறு கொஸ்டின்ஸில் எண்பது கொஸ்டின் தான் உங்களுக்கு தெரியுதா, எண்பது கொஸ்டின்ஸை போடுங்க, மிச்சம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பாருங்கள். இல்லை மிச்சம் ஒரு பத்து நிமிஷம் தான் சார் இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். அந்த எண்பது கொஸ்டின் அடிச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின் என்ன பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு போட ட்ரை பண்ணுங்கள். முடியலையா அடுத்த வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மேக்ஸுக்கு போயிருங்க. மேக்ஸ் அதே மாதிரி போடுங்க, அரை மணி நேரம் போட ட்ரை பண்ணுங்க. வரலையா அரை மணி நேரத்தில் இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு இருபது தான் சார் போட்டிருக்கேன்னா அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நிறைய போட்டு பார்க்க வேண்டியிருக்கு சார், பரவாயில்ல விட்டுருங்க. அடுத்து என்ன பண்ணிடுங்க, ஜிகேக்கு போயிருங்க. ஸோ மொத்தமாக சேர்த்து என்ன பண்ணுங்க, கடைசியில் வந்து அதுக்குன்னு டயத்தை ஒதுக்கி என்ன பண்ணிடுங்க, பர்ஃபெக்டாக முடிச்சிருங்க. இதெல்லாம் பர்ஃபெக்டான பிளான் போட்டால் தான் முடியும். ஓகேங்களா? அதனால் டைம் மேனேஜ்மெண்ட்டு மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்கள், எட்டாவது நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக் ராங் ஆன்சர் டிக் பண்ணுறதுங்க. ஆமாம், உதாரணத்துக்கு அதான் சொல்கிறேனே, நீங்கள் நல்லா தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு கொஸ்டினான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவீங்க, ஒரு ஆர்வத்தில் போய் தப்பு பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு நல்ல நூறு சதவீதம் தெரிந்த கேள்வியாகவே இருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? மொழி ஞாயிறுன்னு சொல்லி யார் என்று அழைக்கப்பட்டார் தேவநேய பாவாணர் அப்படின்னு சொல்லி, இல்லை திருவள்ளு திருக்குறள் எழுதுனது யார் திருவள்ளுவர்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை கொஸ்டினை வாசிங்க, ஒரு முறைக்கு இரண்டு முறை கொஸ்டினை வாசிங்க. ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமுங்கிறதுல மறந்துடாதீங்க. ஸோ அதனால் ரொம்ப தெளிவாக கொஸ்டினை வாசிச்சு அதுக்கான ஆன்சர் என்னங்கிறத ரெண்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு ஆன்சரை குறிச்சிட்டு அந்த ஆன்சரை தான் நீங்கள் ஓஎம்ஆரில் குளி கோட் பண்ணுறீங்களான்றதையும் கவனமாக இருங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஒன்பதாவது மிஸ்டேக்கு இன்விஜிலேட்டர் ப்ராப்ளங்க. ஆமாம், இது எல்லா ஸ்கூல்லையும் நடக்காது, ஒரு சில ஸ்கூலில் நடக்குங்க. என்ன நடக்கும், இன்விஜிலேட்டர்ஸு சில பேர் தேவையில்லாமல் ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற நேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்விஜிலேட்டர் பக்கத்து கிளாஸ் இன்விஜிலேட்டரும் உங்களுடைய கிளாஸ் இன்விஜிலேட்டரும் ஓரமாக நின்று உங்கள் பக்கத்துலேயே நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு சில இடையூறுகள் வருங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க கொஸ்டின். அந்த நேரம் பார்த்து இன்விஜிலேட்டரு இன்றைக்கி எப்போ போகிறது, அன்றைக்கி எப்போ வர்றது, இங்கே போனியா, அங்கே வந்தியா அப்படின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க ஊரு கதை உலக கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க பக்கத்தில் நின்றுக்கிட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களை அதிகமாக தொந்தரவு பண்ணும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள். அதுக்கு மேலேயும் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா, மேடம் மேடம் எக்ஸாம் எழுதுறேன் மேடம், ஆ சார் இந்த மாதிரி எக்ஸாம் சார் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பி என்ன பண்ணுங்கள், கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா அவங்க இப்போ இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க நம்ம வந்து சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. அப்படி அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் இன்விஜிலேட்டர் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை உடனே சால்வ் பண்ண பாருங்கள். இல்லை அதே மாதிரி இன்விஜிலேட்டர் சைன்லாம் கரெக்டாக உங்களோட ஓஎம்ஆர் சீட்டில் போட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன பண்ணீங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், கடைசியாக பத்தாவது பாயிண்ட்டு, அவாய்ட் மிஸ்டேக்ஸ். ஓகேங்களா? நீங்கள் உங்களுடைய தேர்வை முழுமையாக நான் எந்தவித தவறும் இல்லாமல் முழுமையாக முடித்து விட்டேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட முதல்ல போய் எழுதுங்க. ஓகேவா? முதல்லயே நீங்கள் முடிவு பண்ணிடுங்க, இந்த மாதிரி நான் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண மாட்டேன், என்னுடைய எக்ஸாமை டாப் டு பாட்டம் ஓகேங்களா கரெக்டாக நான் பண்ண போகிறேன், நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுவேன், எந்த கொஷினையும் நான் என்ன பண்ண மாட்டேன், தப்பு பண்ண மாட்டேன், தெரிஞ்ச கொஷின்ஸை சூப்பராக அடிக்க போகிறேன், தெரியாத கொஷின்ஸையும் சூப்பராக அடிக்க போகிறேன், டைம் மேனேஜ்மெண்ட் சூப்பராக பண்ண போகிறேன், நல்லா கரெக்டாக ஃபோட்டோ சயின்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ண போகிறேன், கோடிங் கரெக்டாக எந்த கொஷினுக்கு எந்த ஆன்சர் குறிக்கணுன்றதை கரெக்டாக நான் கோட் பண்ண போகிறேன், எந்த ப்ராப்ளம் இல்லாமல் வெளியில் வரப்போ சந்தோஷமாக வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருங்க முதல்ல. ஓகேங்களா? அதனால் எல்லா தவறுகளையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெற்றி நோக்கி போவீங்க. அதனால் எதை கண்டும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஓகேங்களா? நமக்கான வாழ்க்கை இது, நமக்கான எக்ஸாம் இது, நம்ம கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், நம்மளுடைய உழைப்புக்கேற்ற பலன் நம்ம விட்டு போகாது. ஓகேங்களா? அதனால் ரொம்ப தைரியமாக இருங்க, ரொம்ப நம்பிக்கையாக இருங்க. எல்லா விதமான பிரச்சனைகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிப்பீங்க, எல்லா விதமான பிரச்சனைகளையும் தாண்டி ஜெயிப்பீங்க. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.